And Lok Sabha. நம்ம இது கரூர்ல இந்த இன்சிடென்ட் ஆனதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். சாட்டர்டே அன்னைக்கு ஆன் டுவெண்ட்டி செவன் செப்டம்பர் ரொம்ப பயங்கரமான ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு, ஸ்டாம்பீட் ஆயிருக்கு. அது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இந்த இது வரைக்கும் பொலிட்டிக்கல் ஃபீல்டில் ஆனது இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிருக்கு. அது என்னத்தினால ஆயிருக்குன்னு பார்க்கறதுக்காக நம்மளாம் வந்தோம் இங்கே. எங்களுக்கு பார்க்கறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த எந்த இன்சிடென்ட் எங்கே ஆச்சோ அங்கே போனோம் நம்மளாம். அங்கே பார்க்கறதுக்கு கிடைச்சது ரொம்ப it was in very bad shape. அங்கே லோக்கல் பீப்புள் கூட இருந்தாங்க. அங்கே அங்கே இருக்கிறவா அவாக்கிட்டையும் நம்ம கேட்டோம். அவளும் நிறைய என்னென்ன அவாலாம் பார்த்தா எல்லாம் அவாலாம் சொன்னா. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த நிறைய அந்த இந்த டிச்செல்லாம் இருக்குல்ல, அதுலெல்லாம் எவ்வளோ பேர் விழுந்து செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற மாடியிலலாம் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களும் சொன்ன வந்து சொன்னாங்க என்னென்ன ஆச்சுன்னு. So we have got all the information what happened. And and எத்தனை மணிக்கு வி- விஜய் வந்தார், அவரை பார்க்கறதுக்கு அந்த கிரேஸில் எல்லாரும் இந்த லேடிஸ் எல்லாம் போயிருக்காங்க, யங் கேர்ள்ஸ், பாய்ஸ், சில்ட்ரன் எல்லாரும் அதுக்காக போயிருக்காங்க எல்லாரும் அவ- அவரை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாப்புலர் ஆள் வரும்போது ஒரு இத்தனோண்டு நேரமா ஒரு சின்ன ரோடுல இடம் கொடுத்தது அது சரியில்லை. முதல்ல இருந்தே they should have plan to give in a proper place. அவ அந்த மாதிரி கொடுக்கல. So and on top of it அவர் விஜய் வந்து பெரிய பஸ்ஸில் வந்திருக்காரு. அந்த road is small and then electricity போயிடுத்து, திடீர்னு போயிடுத்து. இதெல்லாம் வெரி சம்திங் வெரி ஃபிஷ்ஷியாக இருக்கிற மாதிரி இருக்காது. இது நேச்சுரலாக ஆற மாதிரி இல்லை. எப்போ அவருக்கு தெரியுமா இவ்வளோ வரப்போறாருன்னா, அவர் பெரிய நல்ல ஓப்பன் ஸ்பேஸ்ல இடம் கொடுத்துருந்தாருன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்காது, ஆ- ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அப்புறம் வந்து நம்ம இங்கே ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்த்தோம். அது ம- ரொம்ப கஷ்டமா இருந்தது. அங்கே forty forty one people died. அதில் வந்து நிறைய ம- பொம் பொம்பளை எல்லாம் இருந்திருக்காங்க, லேடிஸ்லாம் இருந்திருக்காங்க, சின்ன பசங்க அண்ட் இன்ஃபென்ட் ஆல்சோ, குட்டி பேபிஸ்லாம் கூட இருந்திருக்கு. So very very sad what happen. And இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து fifty one people are admitted and then எல்லாரும் இப்போ they are in still in pain, ரொம்ப வலியில இருக்காங்க. ஆனால் they are getting better and better. This here they are giving good treatment, the doctors are doing very well. But நமக்கு என்ன கொஸ்டின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆனதுல யார் ரெஸ்பான்சிபிள்? இது வந்து நமக்கு என்ன தோன்றதுனாக்கா, அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் யார் ஆர்கனைஸ் பண்ணாலோ அவ எப்படி இந்த மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அப்படி நம்ம நம்மளும் கேட்குறோம். ஜன் இங்க இருக்கிற உங்களோட இருக்கிற அந்த இற- இடத்துல இருக்கிற ஆளெல்லாம் கூட அவளும் அதான் கேட்குறா, எப்படி இந்த மாதிரி இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு. So this is the question நம்ம நம்மளும் கேட்க போறோம்.
Ma'am, when you talk about the delegation that came, uh,
Ma'am, एक minute. You want to speak in English?